Hello friends, welcome to my channel. நாம் இப்போ இந்தியாவில் உள்ள முக்கியமான மலைவாழ் இடங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். குல்மார்க் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஜம்மு காஷ்மீர். மணாலி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை இமாச்சல் பிரதேசம். சிம்லா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை இமாச்சல் பிரதேசம். முசோரி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை உத்தரகாண்ட். நைனிடால் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை உத்தரகாண்ட். சிரபுஞ்சி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மேகாலயா. ஷில்லாங் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மேகாலயா. காங்டாக் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை சிக்கிம். டார்ஜிலிங் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மேற்கு வங்காளம். மவுண்ட் அபு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ராஜஸ்தான். சாத்புரா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மத்திய பிரதேசம். ஊட்டி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. கொடைக்கானல் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. மூணாறு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கேரளா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.